சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு உபதேசித்ததை பத்தி தான் இனிமே பார்க்க போகிறோம். பரீட்சித்தனுடைய ஜென்மம் என்ன, ஆச்சரியமான சரித்திரம், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதனால சுருக்கமா சொல்றேன். பாரத போர் முடிய போகிறது, எல்லாரும் அழிந்து போயினர். கண்ணன் பண்ணின சாகச செயல்னால் அவர் ஒன்றும் துரியோதனன் பக்கத்துல மட்டும் எல்லாரையும் அழிக்கல, இந்த பக்கமும் போயிட்டா. இங்கேயும் பஞ்சபாண்டவர்கள் தான் மிச்சம், அங்கேயும் மொத்த பேர் அழிஞ்சு பூமியினுடைய பாரத்தை தவிர்ப்பதற்காகத்தான் கண்ணன் இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தார். அனைவரும் முடிந்தனர். ஆனா அஸ்வத்தாமாவுக்கு உள்ளூர குறுகுறுப்பு, நாம செஞ்சோற்று கடனை கழிக்கணும், துரியோதனுடைய சோத்தைத்தான் சாப்பிட்ருக்கோம், எப்படியாவது செய்யணும்னு தப்பா ஒரு கணக்கை போட்டுண்டு அபாண்டவாஸ்திர பிரயோகம் பண்ணி கடைசியா உத்தரையனுடைய கர்ப்பத்திலிருந்த பரீட்சித்து முதற்கொண்டு எல்லாரும் போயெடுத்து இனிமே வரக்கூடிய சந்ததியரை கூட அழிச்சுண்ணம் என்று நினைத்து கொண்டு ஒரு பிரம்மாஸ்திரத்தை பாண்டவர்கள் குலமே நாசமாகணும் அப்படிங்கிறதுக்காக அஸ்வத்தாமா விட்டார். அது உத்தரையனுடைய கர்ப்பத்துக்குள்ள போச்சு. அந்த கர்ப்பத்துல தான் பரீட்சித்து கர்ப்பமா இருக்கார், சின்ன குழந்தையா இருக்கிறார். எப்படியாவது காப்பாற்றிருக்கணுமே, இல்லைன்னா பூண்டோட வம்சமே அழிஞ்சு போயிடுமே என்ன அவர்களுக்கு பயம். உத்தரா மாமியாரான திரௌபதி, அவளுக்கு மாமியாரான குந்தி, எல்லாருக்கும் அந்த குழந்தையை காப்பாத்திடணும்னு ஆசை. கைகூப்பி கொண்டு பெருமானை நோக்கி பிரார்த்திக்கிறார்கள். இந்த பிரார்த்தனை எல்லாருக்கும் பொது. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. கண்ணனுக்கு வணக்கம், தேவகி பெற்ற செல்வம் சிங்கமான பகவானுக்கு வணக்கம், நந்தகோபாலனுக்கு இளங்குமரனான கண்ணனுக்கு வணக்கம், கோவிந்தன் பசுமாடு கன்றுகளை மேய்த்த ரட்சித்த கண்ணனுக்கு வணக்கம். நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. திருக்கண்கள் தாமரை, திருக்கை தாமரை, திருவடிகள் தாமரை, திரு உந்தி கொப்புள் தாமரை, எல்லாம் தாமரையா இருக்கிற அழகனே உமக்கு வணக்கம். யதா ஹிருஷீகேஷ கலேன தேவகி கம்சேன ருத்தாதி சிரம் சுச்சார்பிதா விமோசிதாஹம்ச சகாத்மஜா விபோ துவயைவ நாதேன முகுர் விபத்கணாத். விபத்துக்கள் அத்தனை நீர்தான் போக்கணும், சம்பத்துக்கள் அத்தனை நீர்தான் கொடுக்க வேண்டும். அப்படித்தானே பிறந்த போதே பண்ணீர். கண்ணனிடத்துல அந்த பிரார்த்தனை வைக்கிறதுல என்ன லாபம்னால், அவதரிக்கும் போதே தன் தாயினுடைய கால் கட்டுகளை விடுவித்து கொண்டு தானே பிறந்தார். அம்மாவும் அப்பாவும் சங்கிலியில கட்டப்பட்டு பெரிய காராகிரகம் சிறைக்குள்ளதான் இருந்தார்கள். ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின்னுன்னு பாடுகிறார். தந்த காலில் இருக்கிற விலங்கை அறுத்து கொண்டே கண்ணனம்பெருமான் வந்து திருவவதாரம் பண்ணினார். அதுல இருந்து ஒண்ணு தெரியுது, அவர் அவதரித்தார்னாலே எல்லாருடைய அவதார கட்டும் போடும். நம்முடைய பிறவி கட்டுகள் அத்தனையும் தொலைப்பவரே, சம்பத்தை கொடுப்பவரே, உம்மை வணங்குகிறேன். விபத சந்துன சஸ்வத் தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோ தரிசனம் யத்ஸ்யாத் அபுனர்பவ தரிசனம்.
ரெண்டு விதத்துல பிரார்த்தனை வைக்கலாம். ஒன்றும் எனக்கு இருக்கிற ஆபத்தெல்லாம் போக்கு, சம்பத்தெல்லாம் கொடு. ஆனா குந்தி மாறுதலுக்கு எனக்கு நிறைய துக்கத்தை கொடு, நிறைய ஆபத்துக்களை கொடுன்னு கேட்டாள். அத்தை, என்ன நீர் போய் என்கிட்ட இப்படி கேட்கறீர், ரொம்ப நெருங்கின உறவாச்சே, உமக்கு சம்பத்து கொடுக்குறேன் என்னால் அது வந்ததுன்னா உன்னை மறந்துடுவேன் கண்ணா. கஷ்டத்துல இருந்தா தான் உன்னை ஞாபகம் வச்சுப்பேன். மனுஷனுக்கு நல்லது கிடைச்செடுத்து என்னாலேன்னுவோம், கஷ்டம் வந்தா கடவுளாலேன்னுவோம். போக்கணும்னா கடவுள் போக்கணும், போக்கின அப்புறம் நான் வாழ்ந்துக்கிறேனேன்னுவோம். ரெண்டையும் ஒன்றா ஒத்துக்க வேண்டாமா? ஒன்றும் கஷ்டமும் என்னால் வந்தது, நல்லதும் அவரால் வந்தது சொல்லட்டும், சொல்ல மாட்டான். நல்லதெல்லாம் நடந்தா என்னாலே, என்ன துக்கம் நடந்ததுனால அவராலே, இப்படின்னு ஆயிடும். கண்ணா உன்னை நான் மறக்காம இருக்கணும்னால் அப்பப்ப துன்பத்தை கொடுத்து கொண்டே இரு. யார் கேட்பா இந்த கேள்வி? ஆனால் கேள்வி உண்மை. இனிமே நம்ம வாழ்க்கையில ஒரு 50 வருஷம் வாழ்ந்திருக்கோம்னால் எப்பெல்லாம் இந்த மாதிரி நடந்துட்டோன்னு யோசிச்சு பார்த்தா நமக்கே கொஞ்சம் வெட்கமாக கூட இருக்கும். இப்படியா நடந்துனுட்டேன், அந்த சமயத்துக்கு நான் பண்ணல போல் இருக்க, அவர் தான் நல்லது பண்ணியிருக்கார், ஆனால் பண்ணதை ஏற்றுக்காம நினச்சுட்டேனேன்னு தோணும். அந்த வெட்கத்தை கண்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம். அந்த வெட்கம்தான் புரிதலின் தொடக்கம். நல்ல வேளை அவரிடத்துல நன்றி இருக்கணுங்கிற தொடக்கம். மன்னே துவாம் காலம் ஈசானம் அநாதி நிதனம் விபும் சமம் சரந்தம் சர்வத்திர பூதானாம் என்மித கலிஹி. பகவன்னு கண்ணனே, அனைவரிடத்திலையும் சாமிய புத்தி இருக்கிறவரே, சமோகம் சர்வபூதேஷுன்னு கண்ணனே கீதையில சாதிக்கிறார். எல்லாரையும் நான் சமமாத்தான் நினைக்கிறேன், உயர்வு தாழ்வே என் உள்ளத்துல இல்லை, இன்னார் வேண்டியவன் இன்னார் வேண்டாதவன் என்பது கிடையாதுன்னுலாம் நிறைய சொல்லியிருக்கார் கண்ணன். அதை அப்படியே நினைவுல வச்சுங்கோ. அடுத்து சிருஷ்டியை பத்தி பார்க்க போறோம். ஆனா சிருஷ்டினாலே உயர்வு தாழ்வுகளோட தானே சிருஷ்டியே இருக்கு. இங்கே உட்காண்டிருக்கிற எல்லாரும் சமமாவா இருக்கும்? உயரத்திலேருந்து ஆரம்பிச்சு வெளுப்பா இருப்போமா, கருப்பா இருப்போமா, குண்டா இருக்கமா, ஒல்லியா இருக்கமா, என்னவா பிறந்திருக்கோம், எவ்வளவு படிச்சிருக்கோம், எத்தனை சந்தோஷமா இருக்குமா இல்லையா, எல்லாமே வேறுபட்டு தானே இருக்கு. சிருஷ்டித்தவர் பகவான் தானே. அப்ப இந்த சிருஷ்டியில நிறைய உயர்வு தாழ்வுகள் இருக்கின்றனவே என்று தான் தோணும். ஆனா அவர் சொல்லிட்டே இருக்கிறது, எனக்கு உயர்வு தாழ்வே இல்லை, எல்லாரையும் சமமா நடத்துறேன், நீ எனக்கு வேண்டியவன் இல்லை, எனக்கு வேண்டாதவன் இல்லை என்றும் சொல்லிட்டு இருக்கார். ரிஷிகளெல்லாம் அதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். மன்யேத்வாம் காலம் ஈசா சமம் சரந்தம் சர்வத்திர, எல்லாரிடத்திலையும் சாமிய புத்தியோட தான் பகவான் நடக்கிறார், வைஷமியமும் கிடையாது, நைர்கிரணமும் இல்லைங்கிறார். நவேத கஷித் பகவன் சிகீர்ஷிதம் தவேகமானஸ்ய நிருணாம் விடம்பனம் ந யஸ்ய கஷ்சித் தயிதோஸ்தி கர்ஹிச்சித் துவேஷ்யஸ்தி யஸ்மின் விஷமாமதிர்நிருணாம். நீ துவேஷிப்பவனும் கிடையாது, நீ நட்பு பாராட்டவனும் கிடையாது, எல்லாரையும் சமமா தான் நினைக்கிறே.
அது உண்டானால் ஒருத்தன் பணக்காரங்கிறதுக்காக பகவான் நண்பன்னு சொல்லிப்பறா மாட்டார். இவன் ஏழைங்கிறதுனால எனக்கு விரோதி பகைவன்னு சொல்லுவாரா மாட்டார். அதைத்தான் கண்ணனே நமே துவேஷோஸ்தின பிரியஹான்னு கீதையில சொல்றார். எனக்கு துவேஷிப்பவனும் கிடையாது, எனக்கு பிரியமானவனும் கிடையாது, எல்லாரையும் சமமாத்தான் நடத்துறேன். சமசித்தம், பிரம்ம தரிசனம், சமதரிசனம் ஒவ்வொரு மனுஷனுக்குமே வேணும். அப்பதான் இந்த உலகம் நல்வழிப்படுவதற்கே வழி. அது பகவானிடத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட தேவரீர் இந்த குழந்தையை ரட்சித்து கொடுக்க வேணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தித்தார்கள். பெருமானும் தன் திருவுள்ளத்திலே கொண்டார். சங்கு சக்கரங்களை தரித்து கொண்டு அந்த உத்தரையனுடைய கர்ப்பத்துக்குள்ள போய் சுத்தி சுத்தி இருந்து ரட்சித்தார். குழந்தை வெளியில வந்து பிறந்தது. அஸ்திரம் ஒண்ணும் பண்ணலே. ஆனா பிறந்த குழந்தை கல்லாட்டம் கறிக்கட்டையாட்டம் பிறந்தது. வெறும் எரிஞ்சு போன ஒரு கறிக்கட்டை எப்படி இருக்கும் அதை போல பிறந்தது. கண்ணனே அருகில் வந்து தன் திருவடி கட்டை விரல் கால் கட்டை விரலால தீண்டி, நான் பிரம்மச்சாரிங்கிறது உண்மையா இருக்கும் நாள், நான் கிரகஸ்தன் பிரம்மச்சாரி ரெண்டு சொல்றோமே, இல்லறத்தில் இருக்கிறவர் பிரம்மச்சாரியா இருக்கிறவர். கண்ணன் 16,108 பேரை கல்யாணம் பண்ணவர். ஆனா அவர் சொல்றது, நான் பிரம்மச்சாரிங்கிறது உண்மையா இருக்கும் நாள், நான் பொய்யே பேசாதவன்கிறது உண்மையா இருக்கும் நாள், தேன ஜீவத்து பாலகா, இந்த குழந்தை அதனால ஏழட்டம் நாள் எழுந்து விட்டது. நம்ம எல்லாருக்குமே இந்த ரெண்டு விஷயத்துல தான் ரொம்ப சந்தேகம். கண்ணன் பிரம்மச்சாரி தானா, கண்ணன் பொய் பேசிகிட்டே இருக்காரே, கண்ணன் உண்மை பேசுறவர் தானா நினைச்சுட்டு இருப்போம். ஆனா சத்தியம் நடந்துடுத்தொல்லியோ, எப்ப நடந்ததோ அப்ப உண்மையாத்தான் இருக்கணும். நம் நினைவு என்னமோ கண்ணனே எல்லாரோடையும் ஆடினாரே பாடினாரே, கோபிகாஸ்திரிகள்லாம் ஆடினாரே. என்ன வயசு அவருக்கு? வயசு 8, குழந்தைகளுக்கு வயசு 6. ஆட்டம்ங்கிறது சிறு குழந்தைகளுக்கு உண்டான ஆட்டம். இன்னொரு கோணத்துல பார்த்தால் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உண்டான சம்பந்தம். இதுல சரீர ரீதியான தொடர்புக்கே வேலையே இல்லை. அது தெரியாதவர்கள் பேசி கொண்டிருக்கலாம். அதை இங்கேயே சுகாச்சாரியரே பல இடத்துல விளக்கமா சொல்லிட்டார். என்னங்கிறத பின்னால் பார்ப்போம். ஆக பரீட்சித்து ரட்சிக்கப்பட்டார். பரீட்சிக்கு ராஜ்யம் கிடைத்தது.